ஏன் திரித்துவம் பொய்யே அப்படின்னு சொல்லுகிறீர்கள்? நான் சொல்லல, வேதம் அப்படி சொல்லுகிறபடினால் நான் சொல்லுகிறேன். வேதம் ஒரே மெய் தேவனை தான் காண்பித்து கொடுக்குது. அந்த மெய் தேவன் தான் மனுஷனாய் வெளிப்பட்டார் என்றும் வேதம் சொல்லுகிறபடினால நான் சொல்லுகிறேன் திருத்தவன் பொய் என்று சொல்லியும் ஏமாற்றுகிற ஒரு காரியம் என்று சொல்லியும் நான் சொல்லுகிறேன். திருத்துவத்தில் அப்படி என்ன குழப்பத்தை நீங்க பாக்குறீங்க? கேள்வி எழும் இல்லையா? திருத்துவத்துல அப்படி என்ன குழப்பம்? பிதா என்கிறதான தேவனும், தேவன் என்று சொன்னால் வேதம் பிதா என்கிற ஒருவரை தேவன் என்று சொல்லுகிறது. பிதா என்கிற தேவனும் குமாரன் என்கிறதான மனிதனும், அதாவது குமாரன் என்று சொல்லப்படுகிற இயேசு Christ வும் ஒருவரா அப்படி என்று சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கேட்கும் பொழுது ஆமாம் ஆமாம் என்று சொல்லி நீங்க சொல்லுகிறதை நீங்க பார்க்க முடியும். சரி, வெரி குட். அப்படியானால் அவர்தான் மீட்க வந்தாரா? என்ன கேள்வி? பிதா என்கிறதான தேவனும் குமாரன் என்று சொல்லப்படுகிற இயேசு Christ ஒருவரா? பதில் ஆமா ஆமா. சரி, வெரி குட், கரெக்டான ஆன்சரு. ஆனால் அவர் தான் வந்தாரா, மீட்கிறதற்கு வந்தாரா அப்படின்னு கேட்டா அவரா எவர்? ஏன் பிதா என்பவர் ஒருவரும் இயேசு என்பவர் வேறொருவரும் அப்படின்னு திருத்துவம் சொல்லுகிறபடினால அவர்தான் வந்தாரா என்று கேட்டால் எவர் என்று சொல்லி முதலாவது ஒரு சந்தேகம் உள்ளுக்குள்ள எழும்புகிறதை நீங்க பார்க்க முடியும். இல்ல இல்ல, அவர் தன் குமாரனை அனுப்பினார் என்பார்கள். ஒருவர் தான் என்று சொன்னீர்களே, அப்படியானால் இவர் அவர் இல்லையா, வந்தவர் அவர் இல்லையா அப்படி என்று சொல்லி கேட்டா இல்ல இல்ல, அவர் வேற இவர் வேற. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறதே, அதனால் தானே குமாரன் என்கிற வார்த்தை இயேசுவுக்கு காணப்படுகிறது. அப்படித்தானே வேதத்துல படித்திருக்கிறோம் என்று சொன்னால் அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? இல்லை இல்லை, குமாரனாக வெளிப்பட்டது நித்திய குமாரன் என்கிற தேவன் என்று சொல்லுவார்கள். அதாவது குமாரனாக வெளிப்பட்ட இயேசு நித்திய குமாரனாகிய தேவன் அப்படின்னு சொல்லுகிறத நீங்க கேட்க முடியும். நித்திய குமாரன் என்கிற வார்த்தை நான் படித்ததான வேதத்துல இல்லையே, நித்திய பிதா என்கிற வார்த்தை தான் வேதத்திலே காணப்படுது. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நமக்கு கொடுக்கப்படுகிறதான குமாரன் அவர் நித்திய பிதா என்று சொல்லி அவரை குறித்து வேதம் சுட்டி காண்பிக்கிறதே, நித்திய குமாரன் என்று வேதத்துல இல்லையே. அப்படியானால் நீ சொல்லுகிற இயேசுவும் நீ சொல்லுகிற பிதா என்கிற தெய்வமும் வேதத்துல இல்லாத விக்கிரகம் தானே அப்படின்னு நீ கரெக்டா பாயிண்ட்டுக்கு வருவீர்கள் என்று சொன்னால், இல்ல இல்ல, நீ பிதாவாகிய தேவனையே விக்கிரகம் என்று சொல்லுகிறாய் என்று சண்டைக்கு வருகிறதை பார்க்க முடிகிறது. இல்ல தம்பி, நான் பிதாவை வந்து சொல்லல, தம்பியா இருந்தா தம்பி, அண்ணனா இருந்தா அண்ணன், இல்ல அண்ணன் பிதாவாகிய தேவனை நாங்க சொல்லல விக்கிரகம் என்று சொல்லி, நீ சொல்லுகிற பிதா என்கிறத விக்கிரகம்னு சொல்றோம். காரணம் என்னன்னா அவர் இருவரும் ஒருவர் தான் அப்படின்னு சொல்றான். ஆனா அவர் தான் வந்தாரானா இல்ல அவர் வரல, இன்னொருத்தர் வந்தாரு அப்படின்னு சொல்லுகிறபடினால நீ சொல்லுகிறதான இயேசுவும் விக்கிரகம், நீ சொல்லுகிற பிதாவும் விக்கிரகம் என்று சொன்னா பயங்கர கோபம் வருது. நீ பிதாவையே வந்து விக்கிரகம் என்று சொல்லுகிறாய் என்று சொல்லி கோபம் வருகிறது. பாருங்க, ஒண்ணு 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 முறைக்கிறான், இல்லை என்றால் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீ என்ன சொல்றேன்னு சொல்லி தூற்றுகிறதை பார்க்க முடிகிறது. இல்லை என்றால் இந்த வேதத்தை மூடி வச்சுட்டு, வேதத்தை ஏன் மூடுற, இந்த வேதம் வந்து உனக்கு கொடுக்கப்பட்டது எனக்கும் கொடுக்கப்பட்டது, இந்த வேதத்திலிருந்து நீ சொல்லு, ஏன் இந்த வேதம் உனக்கு ஹெல்ப் பண்ணாதா, உன்னுடைய தெய்வத்தை தெய்வத்தை குறித்து இந்த வேதம் உனக்கு தெளிவா சொல்லி கொடுக்காதா, ஏன் வேதத்தை மூடுறேன்னா அதெல்லாம் கிடையாது, இந்த சபையில அதான் சொல்றாங்க, அந்த சபையில அதான் சொல்றாங்க, நிறைய பேர் திருத்துவத்தை தான் ஃபாலோ பண்றாங்க, அதனால நானும் அதுதான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படி என்று சொல்லுகிறதை வந்து கேட்க முடிகிறது. இல்லை என்று சொன்னால் திருத்துவத்தை குறித்து பேசினாலே ரட்சிப்பை இழந்து விடும் இழந்து விடும் ஆத்துமா என்கிற ஒரு பயம் மனிதனுக்குள்ள காணப்படுகிறதை இந்த நாட்களிலே பார்க்க முடியுது. யாரை குறித்து பேசினா இந்த இயேசு மெய்யான தேவன் தான், உனக்காக வந்தவர் உன்னுடைய ஒரே தேவன் என்று சொன்னால் பயந்து போய் ரட்சிப்பை இழந்துருவோமோ என்று சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு கிறிஸ்தவர்களை யார் பயமுறுத்தி வச்சிருக்கா தெரியுமா? பிசாசானவன் பயமுறுத்தி வச்சிருக்கான். எதுக்கு பயமுறுத்தி வச்சிருக்கான்? வேத வார்த்தை என்னன்னு தெரியாது, வேத வார்த்தைகளை தியானிப்பதும் கிடையாது, அந்த வேத வார்த்தைகளின்படி நடந்த தேவனுடைய செயலை ஆராய்ந்து பார்ப்பதும் கிடையாது. நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை அவருடைய செயல்கள் பெரியவைகள், அவைகளில் பிரியப்படுகிறவர்களால் ஆராய்ந்து பார்க்கப்படுகிறவைகள். அப்ப தேவனுடைய வார்த்தைகள் ஆராய்ந்து பார்க்கப்படுகிறவைகள் என்று சொன்னால் அந்த வார்த்தையின்படி நடக்கிற அவருடைய செயல்கள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கப்படுகிறவைகளாய் இருக்கிறது. வேதத்தை மூடி வச்சிடறான். வேதத்தை மூடி வச்சுட்டு இங்க சொல்றாங்க அங்க சொல்றாங்க, அதுதான் நான் கேட்பேன் என்று சொல்லி பேசுகிறத இந்த நாட்கள்ல அதிகமாய் பார்க்க முடிகிறது. இல்ல தம்பி, நீ ரட்சிப்பெல்லாம் இழந்து போக மாட்ட. ஏனென்று சொன்னால் மெய்யான இயேசுவை ஏற்றுக்கொள்ளனா ரட்சிப்பே அடைந்திருக்க முடியாது. ரட்சிப்பே நீ அடையாதவன் நீ எப்படி ரட்சிப்பை இழந்து போயிடுவ? அதனால சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படு அப்படின்னு சொன்னா இன்னும் அதிக அதிகமாய் கோபதான் வருது. ஏன் அப்படின்னு சொன்னா சத்துருவா பார்க்கிறான். சத்தியத்தை சொல்லும் பொழுது சத்துருவாக பார்க்கிறதை நீங்கள் அதிகமா இந்த நாட்களில பார்க்க முடியும். இவனை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? கிறிஸ்தவன்னு சொல்லுவீங்களா அல்லது இவனை என்னன்னு சொல்லுவீங்க? அதனால் தான் நான் இந்த கேள்வியை உங்கள் முன்பாக வைக்கிறேன்.